மலையகம் என்று சொன்னாலே மழை வெள்ளம் அல்லது மழையோ சூறாவளி எங்க வந்தாலும், சின்னதா ஒரு மழை வந்தாலும் கூட அங்க பேரிடர் தான். மத்தவங்களுக்கு தான் இது ஒரு புதிய அனுபவமே தவிர மலையக மக்களுக்கு தொடர்ச்சியாக முகம் கொடுக்கிற ஒரு பிரச்சனை. இப்போ உதாரணமா நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, லயம் அப்படின்று சொல்றது தொடர் வீடு குடியிருப்புகள் அப்படின்றதை வந்து மனிதர்கள் வாழ தகுதியற்ற குடியிருப்புகள் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை கொடுக்கலாம். உங்களுக்கு தெரியும், இப்ப யார் போனாலும் ஒரு மலையக பிரதேசங்களுக்கு போய் பார்த்தீங்கன்னா எல்லா வீடுகள்லையும் பார்த்தீங்கன்னா மண் மூட்டைகளும் கல்லுகளும் தான் இருக்கும். அப்ப அந்த அதுல அப்படின்னு நீங்க இப்பொழுது சுற்று நிருபத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த தகடுகளுக்கு மேல அதிகமான பாரம் இருந்தால் அது குடியிருக்க தகுதி இல்லாத வீடுகள், இப்படி இப்படிலாம் பல முறைகளை இவங்க வீடுகளை தரப்படுத்தி இருக்கிறாங்க.
கூரைகளுக்கு மேலே இருக்கும். புறப்படுது.
அப்ப அந்த அடிப்படையில பார்த்தாலும் கூட இந்த வீடுகள் வந்து மனிதர்கள் வாழ தகுதி இல்லாத வீடுகள் என்பது மிக மிக தெளிவானது. மலையக மக்களது இந்த வாழும் இந்த குடியிருப்புகள் மனிதர்கள் வாழ தகுதியற்றது அப்படின்னு சொல்லி ஒரு வெளியீடை செய்யுங்க நீங்க. இப்ப இன்னொரு விஷயம் என்ன சொன்னா, இப்படியான ஒரு வெளியீடை செய்யும் போது எதிர்கட்சியும் கூட எதிர்ப்பு தெரிவிக்காது. இப்ப அண்மையில நம்ம வரவு செலவு திட்டத்துல பார்க்கும்போது 225 பேருமே மலையக மக்களோட பிரச்சனை மீது மிகவும் கரிசனை மிக தெளிவாக இருக்கிறார்கள். இது மிக முக்கியமான ஒரு வரலாற்று ரீதியான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு.
விடயம்.
அப்ப ஆளுங்கட்சி என்பவர்கள் இதற்கான வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வதற்கு முன் வரணும். இப்ப சம்பளத்தை கூட்டுறதுல பிரச்சனை இல்லை, ஆனா அதை கூட்டுற விதத்துல பிரச்சனைன்னு தான் எதிர்கட்சி வாத விவாதங்களை செய்ததை தவிர கொடுக்க வேணான்னு சொல்லலை. அப்ப அப்படியான வாத விவாதங்கள் இருக்கிறப்போ மலையக மக்களுக்கான சிறப்புரிமைகளை ஏற்படுத்துறதுக்கான ஒரு முன்னெடுப்பு எடுக்கிறதுக்கு இந்த அரசாங்கம் முன்வர வேண்டியது கட்டாயமான ஒரு விடயமா இருக்குது. அதுல ஒரு விஷயத்தை நாங்க சொல்லிக்கொள்ளணும். இப்ப கிராமங்கள், நகரம், கிராமம், தோட்டம் என்ற நிர்வாக அலகு இருக்கிறது. இந்த நிர்வாக அலகுல தோட்ட மக்களுக்கு இப்ப ஏற்கனவே சொல்லப்பட்ட மாதிரியான கொடுப்பனவுகளா இருக்கலாம், இழப்பீடுகளா இருக்கலாம், ஏனைய வளங்கள் பகிரும் போது இந்த இரண்டுக்கும் நகரத்துக்கும் கிராமத்துக்கும் மிக இலகுவாக இந்த வளங்கள் செல்லக்கூடிய மாதிரியான சுற்று நிருபங்கள் வெளியிடப்படுகிறது. ஆனால் அவர்கள் சொல்வது என்ன, தோட்டங்களும் இதில் உள்ளடங்கும். தோட்டத்துக்கு போக இயலாது. நீங்க ஆரம்பத்துல இருந்து எல்லாரும் கதைக்கிற ஒரு விஷயம் என்ன பிரச்சனை அப்படின்ட்டு, ஏண்ட பார்வையில் என்ன பிரச்சனைன்னு பார்த்தோம்னு சொன்னா, மிக முக்கியமான ஒரு புற்றுநோய் ஒன்று இந்த மலையகத்துக்குள்ள இருக்கிறது. அதை கிள்ளி எறிய முடியுமான்னு சொல்லி நாங்க யோசிக்கணும். இந்திய தொழிலாளர் கட்டளை சட்டம், இந்த சட்டம் இன்றும் நடைமுறையில் இருக்குது. ஆங்காங்க அது ஆதிக்கத்தை செலுத்தி கொண்டு இருக்கிறது. அதன் காரணமாகத்தான் இன்று நான் சொல்கிறேன், இன்றும் கூட மலையகத்திலே 1,13,000 தொழிலாளர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லி ஒரு புள்ளி விவரம் சொல்லுகிறது. இந்த ஒரு தொழிலாளருக்காவது ஒரு தொழில் நியமன கடிதம் ஒன்று இருக்குதான்னு சொல்லி கேட்டு பாருங்க பார்ப்போம். நான் யார், எந்த கம்பெனியில வேலை செய்ய, எனக்குள்ள ஜேடி என்ன தொழில் நிபந்தனைகள் என்ன, எனக்கு கடமை என்ன, எனக்குள்ள ரெஸ்பான்சிபிலிட்டி என்னன்னு சொல்லி கூட இன்று கூட ஒரு தொழிலாளருக்கு ஒரு நியமனம் வழங்கப்படவில்லை. இது சம்பந்தமாக நாங்கள் ஒரு தகவல் அறியும் சட்டத்தில் ஒரு வினாவை கேட்டிருக்கின்றோம். அதுக்கான தகவல்கள் இல்லை என்றுதான் வருகிறதே தவிர இந்த தோட்டத்தில் இப்படி நாங்கள் வழங்கினோம் என்று தரப்படவில்லை. இது அடிப்படையாக ஒரு தொழிலாளர் உரிமை மீறிய ஒரு விடயம். அப்ப அப்படி இருக்கிறப்போ நாங்கள் எப்படி இந்த நாட்டில் வந்து ஒரு சம உரிமையுடைய ஒரு பிரஜைகள் என்று நாங்கள் எப்படி சிந்திப்பது? நாங்கள் கேட்கிறது ஒரே ஒரு கேள்விதான். சோறு ஆக்கும் போது ஒரே பானையில ஒரு அகப்பையில போட்டு ஆக்குவீங்க, ஆனா பகிரும் போது ரெண்டு அகப்பையில பகர்றீங்க, இது நியாயமா அப்படின்னு சொல்லி. அப்ப அந்த கேள்விக்கு பலதரப்பட்ட அரசுல முக்கியமான தரப்பு சொல்கிறது என்னன்னு சொன்னா, மக்களுக்கு என்ன தேவைன்னு சொல்லி அரசுக்கு தெரியும், எல்லாருக்குமே எல்லா விதமாக சலுகை கொடுக்கணும்னு சொல்லணும்னு சொல்லி கட்டாயம் இல்லை, அது சம உடைமைங்கிற கோட்பாடும் இல்லைண்டு. இப்ப எங்கட கேள்வி என்னன்னு சொன்னா, யாருக்கு என்ன வேண்டும், மலையக மக்களுக்கு எந்த அளவு வழங்கப்பட வேண்டும், கிள்ளி கிள்ளித்தான் வழங்கப்பட வேண்டுமா என்பதை தீர்மானிக்கிறது யார்?